அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியில துணைத் தலைவர் யார் அப்படின்ற ஒரு பெரிய போட்டியே போயிட்டு இருக்கு அப்படின்றதா தற்போது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். திமுக மாதிரி ஒரு வாரிசு அரசியலாக நாம் தமிழர் கட்சி மாறிடவே கூடாது அப்படின்றதுல சீமான் எந்த அளவுக்கு திட்டவட்டமாக ஒரு சிந்தனையில இருக்காரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆரம்ப காலத்திலிருந்து குடும்ப அரசியல் அப்படின்னு அதிக அளவில் விமர்சனம் பண்ண ஒரு காரணத்தினால இந்த ஒரு விஷயத்தை சீமான் நிச்சயமாக பண்ண மாட்டாரு அப்படின்றதான் மக்கள் அனைவராலையுமே நம்பக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இதனால தான் நாம் தமிழர் கட்சி மேல ஒரு பெரிய மரியாதையும் நம்பிக்கையும் கூட வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா கயல்விழி சீமான் கொஞ்ச நாளாகவே நாம் தமிழர் கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய எல்லா முடிவுகளுக்கு பின்னணியிலும் இருக்காங்க அப்படின்றதே பல பேரால ஏத்துக்க முடியல அப்படின்னு சொல்லி ஆகணும். இதற்கு சீமானும் கூட என்ன விளக்கம் கொடுத்திருந்தாரு அப்படின்னா, கட்சியில நடக்கிற எல்லா விஷயத்தையுமே கயல் வந்து கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. கட்சியில நடக்கக்கூடிய விஷயங்கள் மேல அதிக அளவில் ஆர்வமும் செலுத்திட்டு வந்துட்டு இருப்பாங்க. அவங்க ஒரு அரசியல் குடும்பம் அப்படின்றதுனால அவங்களுக்கு அரசியல் மேல அதிகமாக ஈர்ப்பு இருக்கு. இது வாரிசு அரசியல வரவே வராது அப்படின்னு, ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு உறுப்பினராக தான் அவங்க இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சீமான் பல இடங்கள்ல விளக்கம் கூட கொடுத்திருக்காரு. தற்போது நாம் தமிழர் கட்சியுடைய துணைத் தலைவர் யாரு அப்படின்னு ஒரு பெரிய போட்டியே போயிட்டு இருக்க இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது காளியம்மாளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பல பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கட்சியுடைய துணைத் தலைவராக ஒரு பெண் இருக்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னும், ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து காளியம்மாள் கட்சிக்காக எவ்வளவு உழைச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னும், இதனால காளியம்மாள் துணைத் தலைவர் ஆகிறது தான் ஒரு சரியான முடிவாக இருக்கும் அப்படின்னு சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அழுத்தமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே சீமான் பல இடங்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, முக்கியமான எல்லா முடிவுகளுமே தலைமையோடு கலந்து முடிவெடுக்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னும், அதனால யார் யார் என்ன வேணா நினைக்கலாம், ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் உங்களுடைய தரப்பை வச்சு பேசுங்க அப்படின்னு சீமான் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்த பிறகு தற்போது பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா காளியம்மாளுக்கு தான் தங்களுடைய ஆதரவை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போதான் ஒரு பெரிய வில்லங்கமே ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி காளியம்மாளுக்கு அகைன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு என்ன பெண் துணைத் தலைவர் தானே இருக்கணும், உங்களுக்கு என்ன பெண் துணைத் தலைவர் தானே இருக்கணும், எதனால கயல்விழி சீமானிய துணைத் தலைவர் ஆகிடக்கூடாது அப்படின்னும் ஒரு பெரிய ஒரு விவாதத்தையே பார்த்தீங்கன்னா முன் வச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது கட்சிக்குள்ள ஒரு பெரிய போரையே உண்டு பண்ணிருக்கு அப்படின்னே சொல்லலாம். காளியம்மாளை பிடிக்காத பல பேர் கயல்விழி சீமான துணைத் தலைவராக ஆக்கியே தீரணும் அப்படின்ற முடிவில் இருந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு முடிவு எந்த இடத்துல போய் முடிய போகுது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். எது எப்படியாக இருந்தாலும் இருபத்தி ஆறு தேர்தல் முடிகிற வரைக்கும் சீமான் எந்த ஒரு முடிவுமே எடுக்க மாட்டாரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். சீமானு கூட பல இடங்கள்ல இதை தான் பதிவு பண்ணியிருக்காரு. மேலும் ஒருவேளை கட்சியுடைய துணைத் தலைவராக இருக்கிறதுக்கு யாருக்கு நல்ல தகுதி இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.